வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles என்ன இப்படி உட்காந்துருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நிறைய ஆஃபர் சாரீஸ். இன்னைக்கு ஃபுல் வீடியோவாக நம்ம அப்படியே பார்த்துடலாம். லைவ் போட்டிருந்தோம், அப்படியே உங்களுக்காக ஒரு வீடியோ நம்ம போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆலிவ் க்ரீனில் ஃபேன்சி சாரீ, ரொம்பவுமே அழகான ஒரு ஃபேன்சி சாரீ. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு கிரே கலரில் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அழகான உங்களுக்கு ஓடு ஜரி வந்திருக்கு. இந்த சாரீ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது அப்படின்னு. நம்மகிட்ட இந்த சாரீ நிறைய வெரைட்டியில் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம இது என்ன வெரைட்டியில் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு, அறுநூற்றி ஐம்பது ரூபா சாரீ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ போடுறோம். இதுதான் வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தி. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. சூப்பரான ஒரு ப்ரௌன் ஷேடில் அழகான ஒரு சில்வர் ஜரியில் ஃபேன்சி பார்டர் சாரீ. ரொம்பவுமே அழகாக போயிட்டுருக்கு இந்த சாரீ. நல்ல ஒரு ஆஃபரும் கூட. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ இப்படி தாங்க இருக்குது. ரொம்ப அழகான ஃபேன்சி சாரீ, ப்ரீமியம் குவாலிட்டி, ஐநூற்றி ஐம்பது ரூபாய். சூப்பரான ஒரு blue with royal blue border, silver ஜரியில் உங்களுக்கு செம்மையாக வந்திருக்கு. ப்ரோஸா பார்டரு. சாரீ ஃபுல்லுமே அவ்வளோ ஒரு அழகு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பர் ஃபேன்சி சாரீ, அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. சூப்பரான ஒரு ஜெட் க்ரீன் சாரீஸ் அண்ட் வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் ஜெட் க்ரீனில் மயில் க்ரீனுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. சாரீ வந்து இது நல்ல டார்க் கலர், உங்களுக்கு லைட்டாக தெரியுது. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரீ நீங்கள் நேரில் பார்த்தா தான் பிடிக்கும். கண்டிப்பாக வீடியோவில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கலர் லைட்டாக தெரியுது. இது நல்ல டார்க் கலர். சூப்பரான க்ரீன் கலர். சேம் நீங்கள் வீடியோவில் பார்க்குற க்ரீன் கலரில் தான். பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் சில்வர் ஜரியில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேன்சி ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ். அது வந்து முந்தி ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். இந்த சாரியோட ரேட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபா ரேட்டை ஆஃபர் பண்ணி இன்றைக்கி ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுட்ருக்கோம். டார்க் ரெட் கலருங்க. Same design same colour. இந்த ஃபேன்சி சாரியில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு பார்டரில் ஃப்ளார் டிசைன் வந்துடுது. Flower design and mango design ஒன்று, ஃப்ளார் டிசைன் செம்மையாக இருக்குது. சூப்பரான ஒரு கோல்டு ஜரியில் வந்திருக்கு. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. சூப்பரான பர்பிள் கலருங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான். ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த சாரியில் பார்டர் வந்து பிங்க் கலர், பிங்க் கலரில் அழகான ஒரு ஃப்ளார் டிசைன் அண்ட் வந்து மேங்கோ டிசைன் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லுமே ரொம்ப அழகு. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக பிங்க் கலரில் வந்துருது. சாரியோட ஃபுல்லு ஐநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் கலர் வித் பிங்க். எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர், அருமையான சாரீ. முந்தியில் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஃப்ளார் டிசைன் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீ. இந்த சாரீ சேமாக நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் கூட கலர் மாறல. நல்லாவே ஒரு டார்க் கலர் முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரியோட ஃபுல்லு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்.
இன்ன வரைக்கும் நம்ம ஃபேன்சி சாரீ பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது only Vimal branded chiffon saree. Same design same colour. Colour நல்லா தெரியுதாமா? சேம் டிசைன் சேம் கலர். ரொம்ப ஃபேன்சி சாரீ, ரெகுலர் வேருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். அது மட்டும் இல்லை, இதோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். என்ன ரேட்டுன்னு பார்க்குறீங்களா? முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. சாரீ நல்ல லென்த்தியாக வரும் உங்களுக்கு அழகாக. இதில் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து சூப்பர் டார்க் சந்தன கலரில் வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரில் பிங்க் மிக்சிங் வரும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சிக்ஸாக் டிசைனில் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். பிங்க் பார்டரு அண்ட் வந்து முந்தி அருமை, ப்ளவுஸும் அதை விட சூப்பர். சாரியோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரு. இந்த கலர் வந்து ரொம்ப ரொம்ப லைட்டு கலர் அவ்வளோவா இது தெரியலன்னு சொன்னாங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பார்டரு பார்டர் வந்து டார்க் ஆரஞ்சு கலருங்க. லைட் வெயிட் ஷிஃபான் சாரி. இந்த சாரி நீங்கள் நேரில் பார்த்தா தான் தெரியும், வீடியோவில் பார்த்தா அந்த அளவுக்கு நல்லா இருக்கான்னு தெரியாது. வேணா உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அப்புறமா நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து முந்தி சாரியோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித்து எப்பவுமே ஃப்ளார் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கலரில் வரும். இதில் க்ரீன் கலர் வந்திருக்கு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, செமையாக இருக்குங்க சாரி. அண்ட் வந்து முந்தி ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன்லி உங்களுக்கு பிராண்டட் சாரி முந்நூற்றி ஐம்பது ரூபா. லைட் வெயிட் ஷிஃபான் சாரி. ரொம்பவுமே அழகான ஆலி ப்ளூ கலர், ஆலி ப்ளூ கலருங்க. கலர் செம்ம. இப்போ பார்த்தா அந்த எல்லோ கலரு டிசைனே தான் ரொம்பவே ஃபேன்சியாக இருக்குங்க. நீட்டாக இருக்குது. இந்த சாரீ வேர் பண்ணால் லுக்குவே செம்ம ஃபேன்சியாக இருக்கும். அண்ட் வந்து முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு ப்ளவுஸ் வந்து டார்க்காக வரும்போது ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த saree light weight chiffon saree முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ப்ளூ, என்ன கலர், மயில் கழுத்து க்ரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ப்ளூ க்ரீனா ப்ளூவா ப்ளூ என்ன கலர் இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பர் பாருங்க. சூப்பராக ஒரு ஃப்ளார் போட்ட டிசைனில் கிரே கலர் பார்டரு, கிரே கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதான் முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய். சூப்பரான ஆரஞ்சு கலருங்க. அதே டிசைன் தான், கலர் மட்டும் இதில் வேறு. Orange with grey colour border. Saree ரொம்ப சூப்பர். நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்குது. திருப்பூர் சிக்கனா காலேஜ் ரோட்டில் நம்மளோட ஷாப் இருக்குது. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸில். லோக்கலில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஆர்டர் மட்டும் புக் பண்ணால் போதும். லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், ரொம்ப அழகான சாரீ. சாரீ பிடிச்சதும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம போட்டுட்டு இருந்தோம். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா மக்கா சில்க்கு ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு ஃபேப்ரிக் வந்து பூனம் சிந்தட்டிக் காட்டன் தான் நம்ம கட்டுறோம். இந்த ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூப்பரான சாரீங்க. சேம் கலர் அழகான ஒரு கிரே கலரில் தான் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு டேசில் இருக்குது. உங்களுக்கு முந்தியில் சூப்பராக ஒரு பிளாக் கலரு டேசில் வச்சு கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ மக்கா சில்க் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் தாங்க. இந்த சாரீ செம்ம ஆஃபர், எழுநூற்றி ஐம்பது ரூபா சாரியை சூப்பராக ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். சேம் கலர் சேம் டிசைனுங்க. இந்த பார்டர் ரொம்பவுமே அழகாக இருக்குது. மக்கா சில்க்கு கலர் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா தெரியுதாப்பா? கலர் சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பர். அண்ட் வந்து முந்தி ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. மக்கா சில்க்னா ஃபேப்ரிக் சாரீ லவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் இந்த ஃபேப்ரிக் என்ன மாதிரி இருக்கும்னு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. மக்கா சில்கில் அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேன்சியான சாரீங்க. இந்த சாரியும் உங்களுக்கு நேரில் பார்த்தா தான் பிடிக்கும். ஏன்னா சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப யூனிக்கான கலர்லாம் வந்து ரொம்ப மைல்டாக தான் உங்களுக்கு வீடியோவில் தெரியுது. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. சாரீ ரொம்ப அழகு. ப்ளவுஸு முந்தி முந்தியில் பார்த்தீங்கன்னா டேசில் வந்திருக்கு. மக்கா சில்க் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ரொம்ப சூப்பரான ஆலிவ் க்ரீனுங்க. இப்போ பார்த்தா ஆரஞ்சு கலரோட டிசைன் தான் இது. டிசைன் அந்த அளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி இந்த சாரியோட ஃபோட்டோ கேட்டீங்க கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஸ்டாக் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த சாரீ வந்து ரொம்பவுமே ரேரான டிசைன், கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர், ஃபேப்ரிக் அதை விட சூப்பர். முந்தியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு டேசில் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபா சாரியை அப்படியே ஆஃபர் பண்ணி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் இதை ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட மங்கை சேனலை, Mangai Textiles சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நம்ம வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.